அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY TAMIL. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஆண் ஜாதகம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ஆண் குழந்தையோட ஜாதகம் பார்க்க போகிறோம். சித்ரா ஸ்ரீனிவாசன், என் மகன் ஜாதகம். 27/6/2005, சேலம். சனி தசை எப்படி இருக்கும்? டைம் வந்து 9:54 காலையில், 9:54 AM. So வாங்க ஜாதகத்தை பார்க்கலாம். ஸோ லக்னம் வந்து சிம்ம லக்னம். லக்னம் வந்து சிம்ம லக்னம். ராசி வந்து கும்ப ராசி. லக்னம் வந்து சிம்ம லக்னம், ராசி வந்து கும்ப ராசி. சிம்ம லக்னம் கும்ப ராசி. சிம்ம லக்னம்னாலே அதிகார லக்னம், அதிகாரத்தை குறிக்கக்கூடிய லக்னம், கவர்மெண்ட்டுக்கு குறிக்கக்கூடிய லக்கணம், அரசு தொழில் அரசு வேலையை குறிக்கக்கூடிய லக்கணம் வந்து சிம்ம லக்கணம். அரசு அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சிம்ம லக்கணம். ஸோ இந்த ஜாதகர் வந்து சிம்ம லக்கணம் கும்ப ராசியில் பிறந்திருக்காரு. ஸோ சிம்ம லக்கணம், லக்கணம் வந்து லக்கணத்தை வந்து சந்திரன் பார்க்குறாரு. லக்கணத்தை வந்து 12ஆம் அதிபதியான அயன சயன போகஸ்தானாதிபதியான சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ லக்கணம் வந்து சிம்ம லக்கணம். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் வந்து தேய்பிறை பஞ்சமி சந்திரன். ஸோ அந்த சந்திரனுக்கு வந்து நல்ல ஒளி பூந்த சந்திரனாக இருக்குது. அதாவது 70லேருந்து 75% நல்ல ஒளி பூந்த சந்திரனாக இருக்குது. ஸோ அந்த சந்திரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாங்க. அந்த சந்திரன் வந்து தேய்பிறை பஞ்சமி சந்திரன். அந்த சந்திரனுக்கு வந்து நல்ல ஒளி பூந்த சந்திரனாக இருக்குது. அந்த சந்திரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. அந்த சந்திரனுக்கு வந்து நல்லா 70லேருந்து 75% நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்குது. அந்த சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. உங்களுக்கு லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. உங்கள் பையனோட லக்கணம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் வந்து நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்குது. அந்த சந்திரன் வந்து தேய்பிறை பஞ்சமி சந்திரன். அந்த சந்திரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. அந்த சந்திரன் வந்து நல்ல சுபத்துவமாக இருக்குது. நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்குது. நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்குது. ஸோ அந்த சந்திரனுக்கு வந்து நல்ல ஒளி இருக்குது. அந்த சந்திரனுக்கு வந்து நல்ல சுபத்துவமான ஒளி இருக்குது. ஸோ அந்த சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறாரு. அந்த சுபத்துவமான சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்த்து லக்கணத்தை சுபத்துவப்படுத்துது. ஸோ லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. உங்களுக்கு வந்து லக்கணம் வந்து சுபத்துவமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் லக்கண அதிபதி சூரிய பகவான். லக்கண அதிபதி சூரிய பகவான். இந்த சிம்ம லக்கணத்துக்கு லக்ன அதிபதியான சூரிய பகவான் வந்து லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார். அந்த சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கார். அந்த சூரிய பகவான் தன்னோட நண்பரோட வீட்டான புதனோட வீட்டில் இருக்கார். மிதுன ராசியில் இருக்கார்.
மிதுன ராசியில் லக்னாதிபதி இருக்கார். ஸோ லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம், அதாவது லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தை சூரிய பகவான் இருக்கார். லக்னாதிபதி சூரிய பகவான் இருக்கார். 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம், உபஜயஸ்தானம். வெற்றியை குறிக்கக்கூடியது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் உங்கள் லக்ன அதிபதியான சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உங்கள் சூரிய பகவான் இருக்கார். அதுவும் மிதுன ராசியில் புதனோட வீட்டில் இருக்கார். ஸோ லாபஸ்தானங்கிறது உங்கள் லக்ன அதிபதியான சூரிய பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம். ஸோ அந்த இடத்துல லக்ன அதிபதியான சூரிய பகவான் இருக்கார். ஸோ சூரிய பகவான் நல்ல வலுவாக இருக்கார். உங்கள் லக்னம் மட்டும் லக்ன அதிபதியான சூரிய பகவான் நல்ல நல்ல சுபத்தமாக இருக்குது, நல்ல வலிமையாக இருக்குது, நல்ல சுபத்தமாக இருக்காங்க. ஸோ லக்னம் வந்து சிம்ம லக்னம், லக்னம் வந்து சுபத்தமாக இருக்குது. சுபத்துவ சந்திரன், அதாவது ஒளி புரிந்த சந்திரனோட ஏழாம் பார்வை, ஒளி புரிந்த சந்திரனோட ஏழாம் பார்வை லக்னத்தை பார்த்து சுபத்தை பார்த்துறாரு. ஸோ லக்னம் சுபத்தமாக இருக்குது. சிம்ம லக்னத்துக்கு லக்ன அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் வந்து லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம், உபஜயஸ்தானத்தில் அந்த சூரிய பகவான் இருக்கார். ஸோ சூரியனும் நல்லா வலுவாக இருக்கார். லக்ன அதிபதியான சூரிய பகவானும் நல்லா வலுவாக இருக்கார். லக்ன அதிபதியான சூரிய பகவானும் நல்ல வலிமையாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா சுபத்துவமாக இருக்கார். லக்னமும் சுபத்துவமாக இருக்குது. லக்ன அதிபதியான சூரிய பகவானும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. இது லக்னத்துக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது லக்னத்துக்கு 5ஆம் இடம். ஸோ லக்னத்துக்கு 5ஆம் இடம் வந்து தனுசு ராசி. அந்த தனுசு ராசி வந்து அது சூரியன் பார்க்குறாரு. லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை வந்து லக்ன அதிபதியான சூரிய பகவான் ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்னத்துக்கு 5ஆம் இடம் நல்லாயிருக்கு. லக்னத்துக்கு 5ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது. லக்னத்துக்கு 5ஆம் இடம் சூரியன், லக்ன அதிபதியான சூரிய பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ லக்னத்துக்கு 5ஆம் இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து லக்னத்துக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், வருமானஸ்தானம், தனஸ்தானம் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. குரு வந்து 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அந்த ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், வருமானஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவான் இருக்கார். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அந்த குருவோட கேதுவும் இருக்கார். குருவோட கேதுவும் இருக்காங்க. ஸோ குரு வந்து 15 டிகிரி, கேது வந்து 25 டிகிரி, 25 டிகிரி. குரு வந்து 15 டிகிரி, கேது வந்து 25 டிகிரி. ஸோ குரு கேது இணைவு, குரு கேது இணைவு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக குருவை பார்க்குறாரு. இந்த சிம்ம லக்னத்துக்கு யோகாதிபதி வந்து குரு பகவான் இந்த சிம்ம லக்கணத்துக்கு மிக இன்னொரு யோகாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. சிம்ம லக்கணத்துக்கு நாலாம் இடத்து அதிபதி மற்றும் ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக குருவை பார்க்குறாரு. ஸோ குரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அஞ்சாம் இடத்து அதிபதி குருவும் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதியான குரு பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் நல்லா வலிமையாக இருக்கார். குரு வந்து கன்னி ராசியில் இருக்கார். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கார். ஸோ புதனோட வீட்டில் இருக்கார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ குரு வந்து அஞ்சாம் பார்வையாக வேலை ஸ்தானம் குறிக்கக்கூடிய ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. குரு வந்து அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடத்தை சுபத்தை பத்துறாரு. லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தை சுபத்தை பத்துறாரு. ஸோ லக்கணத்துக்கு ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். ஸோ அந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தை குரு வந்து அஞ்சாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஆறாம் இடமான வேலை ஸ்தானத்தை, வேலையை குறிக்கக்கூடிய வேலை ஸ்தானத்தை சுபத்தப்படுத்துறாரு. ஸோ லக்கணத்துக்கு ஆறாம் இடம் சுபத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு எட்டாம் இடமும் சுபத்தமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானம், ஆயுளை குறிக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடம் சுபத்தமாக இருக்குது. லக்கணத்துக்கு எட்டாம் இடமான மீன ராசியில் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் ராகு இருக்கார். செவ்வாய் ராகு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல. குரு வந்து ஏழாம் பார்வையாக செவ்வாய் மற்றும் ராகுவை சுபத்தப்படுத்துறாரு. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தையும் சுபத்தப்படுத்துறாரு. குரு வந்து சுப கிரகமான குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை பார்த்து சுபத்தப்படுத்துறாரு. ஸோ குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை சுபத்தப்படுத்துறாரு. ஆயுள் ஸ்தானத்தை நல்லா சுபத்தப்படுத்துறாரு. குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் மற்றும் ராகு சுபத்தமாகுது. ஸோ குரு வந்து ஏழாம் பார்வையாக செவ்வாய் மற்றும் ராகு சுபத்தப்படுத்துறாரு. குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை நல்லா சுபத்தப்படுத்துறாரு. லக்னத்துக்கு எட்டாம் இடம் சுபத்தமாக இருக்குது. ஸோ சுப கிரகமான குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்னத்துக்கு பத்தாம் இடமான பதவி ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடமான ரிஷபராசியை பார்க்குறாரு. குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்குறாரு. லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. லக்னத்துக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பதவி ஸ்தானம் சுபத்தமாக இருக்குது. ஸோ குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை சுபத்தப்படுத்துறாரு. லக்னத்துக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பிஸ்னஸை குறிக்கக்கூடிய பத்தாம் இடம். அது மட்டும் இல்லாமல் பதவி குறிப்பது பத்தாம் இடம். ஸோ அந்த பத்தாம் இடம் சுபத்தமாக இருக்குது உங்களுக்கு. ஒரு லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல நல்ல வலுவாக இருக்கார், நல்லா சுபத்தமாக இருக்கார். குரு வந்து கேதோட இணைகிறாரு. ஸோ கேல யோகம். ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பகவான் வலிமையாக இருக்கார். ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதியான குரு பகவான் நல்ல சுபத்தமாக இருக்கார், நல்ல வலிமையாக இருக்கார் உங்களுக்கு. ஸோ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தைஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம். ஸோ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியத்துக்குரிய பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ஸோ லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தை சுபத்த சனி 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. சனி வந்து சுக்கிரன் மற்றும் புதனோட இணைஞ்சு சுபத்துவமாக இருக்குது சனி பகவான். ஸோ சனி வந்து சுபத்துவ சனி, அதுவும் சுபத்துவ சனி 10ஆம் பார்வையாக லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு 9ஆம் இடம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது, நல்லா இருக்குது. லக்கணத்துக்கு 9ஆம் இடம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. ஸோ ஏன்னா சுபத்துவ சனி பார்க்குறாரு, சுபத்துவ சனி பார்க்குறாரு 10ஆம் பார்வையாக. ஸோ அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. ஏன்னா சனி வந்து சுக்கிரன் மற்றும் புதனோட இணைஞ்சு பார்க்குறாரு, ஸோ சனி வந்து சுபத்துவமாக இருக்குது. சுபத்துவ சனி 10ஆம் பார்வையாக லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு 9ஆம் இடம் ஆவரேஜாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது உங்களுக்கு. 9ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் கூட குருவோட 7ஆம் பார்வை செவ்வாய் மேல் படுது. குருவோட 7ஆம் பார்வை செவ்வாய் மேல் படுது. குருவோட 7ஆம் பார்வை செவ்வாய் மற்றும் ராகு மேல் படுது. ஸோ செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்குது. செவ்வாய் வந்து 16 டிகிரி, குரு வந்து 15 டிகிரி. ஸோ ஒரு டிகிரி டிஃப்ரென்ஸில் குருவோட பார்வை செவ்வாய் மேலே படுது. ஸோ செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்குது. செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்து அதிபதி மற்றும் 9ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் கூட குருவோட 7ஆம் பார்வையில் செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்குது. சுப கிரகமான குருவோட 7ஆம் பார்வையில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார். ஸோ செவ்வாய் மற்றும் ராகு சுபத்துவமாக இருக்காங்க. ஸோ சிம்ம லக்கணத்துக்கு திரிகோண அதிபதிகளான சூரிய பகவான், குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நல்ல வலிமையாக இருக்காங்க. சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கார், குரு ஸ்ட்ராங்காக இருக்கார், செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கார். செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார், குரு வந்து 2ஆம் இடத்துல நல்ல வலிமையாக இருக்கார். லக்ன அதிபதியான சூரிய பகவானும் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்ல வலிமையாக இருக்கார். லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன், சனி, புதன் இருக்காங்க. புதன் பகவான் இருக்காங்க. 3 கிரகமும் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. சுக்கிரன், சனி, புதன், அதுவும் லக்கணத்துக்கு அயன சயன போகஸ்தானமான 12ஆம் இடத்துல இருக்காங்க. இங்கே சனி வந்து சுபத்துவமாக இருக்காங்க. இங்கே சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். சனி வந்து சுக்கிரன் மற்றும் புதனோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ சனி தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சனி தசை நல்லாயிருக்கும், நல்லா சனி தசை நல்லா சூப்பராக இருக்கும். லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன், சனி, புதன் இருக்காங்க. இங்கே சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். சனி வந்து சுப கிரகமான சுக்கிரன் மற்றும் புதனோட சேர்ந்து இங்கே சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. சிம்ம லக்கணத்துக்கு எதிரி வந்து சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு, ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து சுப கிரகமான சுக்கிரன் மற்றும் புதனோட சேர்ந்து சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ சனி தசை சூப்பராக இருக்கும். சனி தசை சூப்பராக இருக்கும். சனி வாங்கிய சாரம் வந்து சனியோட சாரம். சனி வந்து சுயசாரம் வாங்கியிருக்காரு. சனி வந்து சுயசாரத்தில் நல்லா பலமாக இருக்கார். சனி தசை 2019 2038 வரை நடக்கும். ஸோ சனி தசை சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி வாங்கிய சாரம் வந்து பூச நட்சத்திரம். சனியோட சாரத்தில் உட்காந்துருக்காரு. சனி வந்து சுயசாரம், சனி வந்து சுயசாரம் மாரி இருக்கார். ஸோ சனி தசை சூப்பராக இருக்கும். சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். சனி வந்து சுக்கிரன் மற்றும் புதனோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார். சனி வந்து லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல மறையிறாரு சனி பகவான். சனி பகவான் மறையிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய மிகப்பெரிய நல்ல அமைப்பு, மிகப்பெரிய யோகம். சனி பகவான் வந்து மறையிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு, ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு, ரொம்ப சூப்பரான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். சனி வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ சனி தசை சூப்பராக இருக்கும். சனி தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து 2038லேருந்து 2055 வரையும் புதன் தசை நடக்குது. புதன் தசை, அந்த புதன் தசை லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல மறையிறாரு. புதன் வந்து சுக்கிரன் மட்டும் சனியோட சேர்ந்துருக்காரு. சந்திர அதியோக ஒளி வந்து புதன் மேலே படுது. சந்திர அதியோக ஒளி வந்து புதன் மேலே படுது. ஸோ புதன் வந்து சுபத்தமாக இருக்கார், ஓரளவு சுபத்தமாக இருக்கார். ஸோ புதன் தசை கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும். புதன் தசை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், ஓரளவு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 2055ல் கேது தசை நடக்குது. கேது தசை 2055லேருந்து 2062 வரையும் இருக்குது. இந்த கேது வந்து லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல குருவோட சேர்ந்துருக்காரு. கேது வந்து சுபத்துவமாக இருக்குது. கேது வந்து சுபத்துவமாக இருக்குது. கேது வந்து லக்கணத்துக்கு யோகாதிபதியான குரு பகவானோட சேர்ந்துருக்காரு. ஸோ கேது வந்து சுபத்துவமாக இருக்குது. கேது வந்து சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம லக்கணத்துக்கு இன்னொரு யோகாதிபதியான செவ்வாயோட 7ஆம் பார்வை கேதோட படுது, கேது மேலே படுது. ஸோ கேது தசை சூப்பராக இருக்கும். கேது தசையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கேது தசையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கேது தசை 2055லேருந்து 2062 வரை இருக்குது. ஸோ கேது தசையும் சூப்பராக இருக்கும். கேது தசையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கேது தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கேதுக்கு அடுத்து சுக்கிர தசைன்னு ஒன்று வரும், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கேதுக்கு அடுத்து வர சுக்கிர தசையும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் வந்து தன்னுடைய நண்பர்களான புதன் மற்றும் சனியோட இணைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சந்திரா அதியோக ஒளி வந்து சுக்கிரன் மேலே படுது. சந்திர அதியோக ஒளி வந்து சுக்கிரன் மேலே படுது. ஸோ சுக்கிர தசையும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சுக்கிர தசை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த வர சூரிய தசை வந்து லக்கணாதிபதி தசை 2082ல். ஸோ சூரிய தசையும் சூப்பராக இருக்கும். சூரிய தசையும் நல்லாயிருக்கும். லக்கண அதிபதியான சூரிய தசையும் சூப்பராக இருக்கும். சூரிய தசை நல்லா யோகமாக இருக்கும். லக்கண அதிபதியான சூரிய தசை சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும்.
அதாவது சிம்ம லக்கணம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை சனி வந்து மூணாம் பார்வையாக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ இவர் வந்து லாயர் படிக்கிறது இன்ட்ரெஸ்ட் படுவார். இவர் வந்து லாயர் படிக்கிறதுல, வக்கீல் படிக்கிறதுல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பார். இந்த லாயர் படிக்கிறது, வக்கீல் படிக்கிறது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகிறது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகிறது, இந்த ஜட்ஜ் ஆகிறதுலாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பார். இந்த வக்கீல் படிக்கிறது, லாயர் படிக்கிறதுல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒருத்தர் வந்து லாயர் படிக்கணும்னா, ஒருத்தர் வந்து வக்கீலுக்கு லாயருக்கு படிக்கணும்னா அவருக்கு வந்து லக்கணம் மற்றும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு மற்றும் சனி தொடர்பு கொண்டிருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து லாயர் படிப்பாங்க. லாயர் படிக்கணும்னா ஒருத்தவங்க ஜாதகத்தில் வந்து லக்கணம் மற்றும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு மற்றும் சனி பகவான் தொடர்பு கொண்டிருக்கணும். லாயருக்கு வந்து குரு பகவான் மற்றும் சனி பகவான் வந்து லக்கணம் மற்றும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து லாயர் ஆவாங்க, நல்ல வக்கீல் ஆவாங்க. இந்த ஜாதகத்தில் வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். சனி வந்து மூணாம் பார்வையாக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரு. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்கிறாரு. ஸோ லாயர் படிக்கிறது, வக்கீல் படிக்கிறது, இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து இவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இவருக்கு வந்து லாயர் படிக்கிறது, வக்கீல் படிக்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்த குரு இருக்கார். குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறாரு. ஸோ இவர் வந்து டீச்சிங் பண்ணுறது, பேங்கிங் எக்ஸாமு, பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுறதுலாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இவருக்கு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தொடர்பு கொண்டதுனால இவர் வந்து teaching, banking job, bank ஜாபில் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். டீச்சிங்லேயும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறனால இவர் வந்து டீச்சிங் ஜாபு, பேங்கிங் ஜாபு, அது மட்டும் இல்லாமல் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் தொடர்பு கொண்டனால லாயர் அந்த மாதிரி போவாங்க. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். சனி வந்து மூணாம் பார்வையாக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக தொடர்பு கொள்றாரு. குரு வந்து ஏழாம் பார்வையாக தொடர்பு கொள்கிறாரு. லாயர் படிக்கிறது, வக்கீல் படிக்கிறதுலாம் கொஞ்சம் இவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இவருக்கு. இவரோட ஆயுள் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இவரோட ஆயுள் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. லக்னம் சுபத்தமாக இருக்குது. லக்னாதிபதி சூரிய பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நல்லா சூப்பராக இருக்கார். லக்னத்துக்கு எட்டாம் இடம் சுபத்தமாக இருக்குது. குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்த்து சுபத்தப்படுத்துறாரு. லக்னத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். லக்னத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். குரு பகவான் ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த இடத்துல செவ்வாய் ராகு இருக்கார். அந்த செவ்வாயும் ராகு சுபத்தமாக இருக்குது. குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்னத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். இந்த லக்னத்துக்கு எட்டாம் இடம் சுபத்தமாக இருக்குது. எட்டாம் இடம் ரொம்ப ரொம்ப சுபத்தமாக இருக்குது. லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல நல்லா வலிமையாக இருக்கார், நல்லா சுபத்தமாக இருக்கார். குரு பகவான் நல்லா வலிமையாக இருக்கார். லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான குரு பகவான் நல்லா வலிமையாக இருக்கார். குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல.
ஆயுள் காரகனான சனி பகவான், ஆயுளை குறிக்கக்கூடிய ஆயுள் காரகனான சனி பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்கார். நல்ல சுபத்துவமாக இருக்கார் சனி பகவான். ஸோ ஆயுள் காரகனான சனி பகவான் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு சனி பகவான் வந்து சுக்கிரன் மற்றும் புதனோட சேர்ந்து சனி பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். சனி பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். உங்களுக்கு நீங்கள் வந்து 80லேருந்து 85 வயசு வரையும் நல்லா வாழ்வீங்க. நீங்கள் வந்து 80லேருந்து 85 வயசு வரையும், 85 வயசு வரையும் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஆயுள் இருக்குது, நல்ல ஆயுள் இருக்குது. நீங்கள் வந்து 80லேருந்து 85 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. இந்த ஜாதகம் ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து நல்ல ஜாதகம், நல்ல சுபத்துவமான ஜாதகம், நல்ல யோகமான ஜாதகம். நன்றி, வணக்கம்.